பழைய நூலகத்தின் அறையில் ஜன்னல் வழியே வரும் மெல்லிய வெளிச்சம். அதன் ஒளியில்தான் காதலின் மூச்சுகள் மேலெழ. தோட்டத்தின் மேல் விழும் மழைத்துளிகள் ஒவ்வொன்றும் அவளது உள்ளத்தைப் போலே நனைகின்றன. தனியா ஒரு புத்தகத்தை வாசிக்க அவளது பார்வை அந்த எழுத்துகளில் இல்லை, அது நிலாவின் விழிகளில்தான். நிலா அவளை மெல்ல வெறித்துப் பார்த்தாள். அந்த பார்வையில் காதலை விடவும் ஆழமிருந்தது. நீ என்னை பார்த்துக் கொண்டே இருக்கிறே என்றாள் தனியா சிரிப்புடன். அது என் உள்ளத்திலிருந்து தானாக வருது என்றாள் நிலா தலை சாய்த்து. தனியாவின் கை மெதுவாக நிலாவின் மீது வந்தது. பதட்டமும் பாசமும் கலந்த அந்த தொடு. நான் உன்னுடன் இருக்கும்போது என்னால் பயப்படவே முடியலை என்றாள் நிலா. அந்த வார்த்தைகள் தனியாவின் உள்ளத்தை நனைய செய்தது. அவளது கண்கள் சற்று மூடியன. மெதுவாக அவள் நிலாவின் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாள். அது வார்த்தைகள் இல்லாத உறுதிப்பத்திரம். அந்த முத்தத்தின் பின் மௌனமான தருணம். மனங்கள் பேச ஆரம்பித்தன. நம்ம காதல் தவறு இல்ல, அதை யாரும் புரியணும்னு நம்ம கடமை இல்ல, நமக்கே புரிஞ்சா போதும் என்றாள் நிலா. தனியாவின் முகத்தில் ஒரு நிம்மதி தொட்ட புன்னகை மலர்ந்தது. அந்த மாலை அவர்கள் இருவரும் ஒருவரின் தோளில் சாய்ந்தனர். காதலின் காற்று மெதுவாக மூச்சாக பரவியது. மௌனம் பேசுகிறது, கண்ணீர் சொல்கிறது, இதயங்கள் பதிலளிக்கிறது. அந்த மழையில் மலர்ந்த காதல் இப்பொழுது நெஞ்சோடு நெஞ்சாக வளர்கிறது. ஆனால் வெளியே சமூகம் தங்கள் பக்கம் திரும்புகிறது. கண்கள் தாடிக்கின்றன, சொற்கள் குத்துகின்றன. அவர்கள் காதலை சோதிக்க விரைவில் வருகிறது எதிர்ப்பு. அந்த நேரத்தில் இவர்கள் இருவரும் சேர்ந்து நிற்கலாமா? அதுதான் பாகம் மாம்போள்.